வணக்கம். Kalai in Yennam. தங்கமே தங்கம். தங்கம் இன்னைக்கு டாப் 10 நியூஸில் எல்லாரையும் கவரும்படி இருக்குது அதனோட விலையினால். சரி, இந்த தங்கம் எதனால் இந்த அளவுக்கு மதிக்கப்படுது, எங்கேருந்து கிடைக்குது, அதனோட பயன், அதை பற்றிய சில நம்பிக்கைகள், நல்ல தங்கம்னு எப்படி கண்டுபிடிக்கிறது, இதெல்லாம் பற்றி பார்ப்போம் வாங்க. மங்களகரமான மஞ்சள் நிறத்தில் பார்க்க எளிமையாகவும் மென்மையாகவும் இருக்கும் தங்கம். அழகழகான ஆபரணங்கள் மட்டும் இல்லைங்க, ஆக்கப்பூர்வமான முதலீடும் இது. அவங்கவங்க தகுதிக்கு ஏற்ற மாதிரி நாம் தங்கத்தில் சேர்க்குறோம். இந்திய குடும்பங்களில் உலக தங்கத்தில் 11% இருக்காம். பண தேவைக்கு சுலபமாக மாற்றிக்க முடிஞ்ச பொருள் இது. தங்கம்னா பயம் வருமா சிலருக்கு, அதுக்கு பேர் ஆரோஃபோபியா. 24 கேரட் சுத்த தங்கம், அது பெரும்பாலும் தங்க கட்டிகளாக தான் கிடைக்கும். 22 கேரட்லேருந்து 9 கேரட் வரைக்கும் நகைகள் உருவாக்க பயன்படுதாங்க. 22 கேரட்டில் 91.6% தங்கமும், மீதி இருக்கிற 8.4% செம்பு, வெள்ளி, கேட்மியம், நிக்கல் அது மாதிரியான உலோக கலவை கலந்துருக்குமா. 18 கேரட்டில் 75% தங்கமும், 14 கேரட்டில் 58.5% தங்கமும், 9 கேரட்டில் 37.5% தங்கமும் இருக்குமா. கேரட் அளவு குறைய குறைய கெட்டித்தன்மை அதிகமாகும், அதாவது ஸ்ட்ராங்காக இருக்குமா அந்த நகை.
தங்க சந்தையில் கராப் அப்படிங்கிற மரத்தில் இருக்கிற விதைகளை கொண்டு தங்கத்தை எடை போட்டாங்களாம். அந்த பேரே கேரட்டுன்னு நிலச்சி போச்சு பின்னால். நம்ம நாட்டில் குந்துமணியை கொண்டு எடை போட்டாங்களாம் பழங்காலங்களில்.
இப்போ புழக்கத்தில் இருக்கிற தங்கத்தில் பாதி அளவு தென்னாப்பிரிக்காவிலேருந்து வெட்டி எடுக்கப்பட்டது தானாங்க. பாறைகளில் தான் பெரும்பாலும் தங்கம் கிடைக்குது. வேர்ல்டு கோல்டு கவுன்சில் 2014வது வருஷம் பூமிக்கு கீழே 1,83,600 டன் தங்கம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 1970வது வருஷத்தில் மட்டும் தென்னாப்பிரிக்காலேருந்து 79% தங்கம் கிடச்சிருக்கு. ஆனால் இன்னைய தேதிக்கு சைனா தான் லீடிங் ப்ரொடியூசராக.
நம்ம மனித உடம்புல 0.2 mg தங்கம் இருக்கிறதாவும், அதுவும் பெரும்பாலும் ரத்தத்தில் கலந்துருக்கிறதா சொல்கிறாங்க. தலைமுடியில் கூட தங்கம் இருக்காங்க. யூக்கலிப்டஸ் மர இலைகளில் தங்கத்தோட சிறு தடயம் காணப்படுதான். உலகத்தில் இருக்கிற கடல் முழுசுக்கும் நடுவில் அடியில் 20 மில்லியன் டன் தங்கம் இருக்கிறதா சொல்கிறாங்க. சூரியனில் பல கோடி எடையளவில் தங்கம் இருக்காங்க. அதான் சும்மா தகதகன்னு ஜொலிக்குது போல இருக்குது.
ஒவ்வொரு நாட்டோட பண மதிப்பும் அவங்கக்கிட்ட இருக்கிற தங்கத்தை பொறுத்து தாங்க கணக்கிடப்படுது. அதாவது தங்க இருப்பை சார்ந்து தான் அவங்க பணம் அச்சடிக்கிறாங்களாம்.
அந்த காலத்துலலாம் மன்னர்கள் கௌரவமாக கருதி தங்க நாணயங்களை அச்சடிச்சிருக்காங்க, பரிசாக கொடுத்துருக்காங்க. தூய தங்கம் அப்படிங்கிறது சுவை இல்லாதது. உணவை ஆடம்பரமாக காட்டுறதுக்கு, அலங்கரிக்கிறதுக்கு தங்க இலைகள், தங்க துகள்கள்லாம் பயன்படுத்தியிருக்காங்க. இப்போவும் அப்படி சில விருந்துகள் நடக்குது. சில கலாச்சாரத்தில் கடவுளை மதிக்கிறதா கருதப்பட்டிருக்கு உணவில் தங்கம் சேர்க்கறது. தங்க பஸ்பம்லாம் சாப்பிட்ருக்காங்க இல்லையா? இனிப்பு வகைகள், வைன் இதிலெல்லாம் தங்கம் பொடியாக தூவி அருந்துவாங்களாம். தங்கம் பற்றிய குறிப்பெடுக்கும்போது ஒரு இடத்துல தோசைக்கு அலங்கரிக்க 24 கேரட் தங்க இலைகள் உபயோகிக்கிறதா படித்தேங்க. தங்கத்துக்கு தனியாக நியூட்ரிஷ்னல் வேல்யூ, அதாவது ஊட்டச்சத்தெல்லாம் எதுவும் கிடையாது. ஆனால் அதில் சில நெகட்டிவ் எஃபெக்ட்ஸும் இருக்குது. சில பேருக்கு ஒவ்வாமை ஏற்படுத்தலாம், செரிமான கோளாறு வரலாம். லாங் டேர்மில் யூஸ் பண்ணும்பொழுது சிறுநீரகம், ஈரல் இதெல்லாம் பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்காம். தங்கம் வெப்பத்தை, மின்சாரத்தை நல்லா கடத்தும், அதாவது குட் கண்டக்டர். மெல்லிய தகடாகவும் அடிக்கலாம், கம்பியாகவும் நீட்டலாம், நிறம் மாறாது, துரு பிடிக்காது. அதனால் வெப்ப தடுப்பு உடைகள், சூரிய கண்ணாடிகள், விண்வெளி உடைகள் இதெல்லாம் பயன்படுத்துகிறாங்க. தூய தங்கம் நச்சுத்தன்மை இல்லாததான். மின் அணுவியல் துறையிலையும் மருத்துவத்திலையும் தங்கத்தோட பயன்பாடு இருக்குங்க. சிப்பு கனெக்டர் செய்கிறதுக்கும் ஏரோஸ்பேஸ் துறையிலையும் பயன்படுது. பல் மருத்துவத்தில் தங்கத்தோட பங்கு உண்டாம். மருந்துகள் தயாரிப்பில் இந்தியா, ஜப்பான் இதை உபயோகிக்கிறாங்க. நம்ம உடம்பை புத்துணர்வு பெற செய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க. எடிபிள் கோல்டு, உட்கொள்ளக்கூடிய தங்கம் சேர்த்து கை கால் முடக்கத்துக்கான மருந்து தயாரிக்கிறாங்களாம். கிளியோபட்ரா அவங்க தினமும் குளிக்கிற தண்ணியில் தங்க துகள்களையும் சில பொருட்களோடு கலந்து பூசி குளிப்பாங்களாம். சுத்த தங்கத்தில் ஃபேஸ் மாஸ்க் போடுவாங்களாம். மேனி பொலிவு தருமா இது. தங்கத்தை நூல் இழைகளோடு சேர்த்து சரிகையாக செஞ்சு இராணுவ சீருடைகளில் இணைச்சிருக்காங்க. கரைப்படியாக தான். அதனால் கிமு 1500லேருந்து 1000 வரைக்கும் எகிப்தியர்கள் கல்லறைகளில் தங்க வளைகள் காணப்பட்டிருக்காங்க. மதம் சார்ந்து மற்றும் அந்தஸ்துக்காக தங்க சரிகை சேர்த்த ஆடைகளை உடுத்தியிருக்காங்க. 1:3 ரேஷியோவில் நைட்ரிக் ஆசிடும் ஹைட்ரோகுளோரிக் ஆசிடும் சேர்த்த ராஜ திரவத்தில் தங்கம் கரையும்னு படிச்சிருப்பீங்க. பாத்திரம், பேனா முள், கைகடிகாரத்தில் இருக்கும் உதிரி பாகங்கள் இதெல்லாமும் தங்கத்தினால் தயாராகுது. ஈஜிப்டில் முதன் முதலாக ஊதுகுழல் தான் செஞ்சாங்களாம் தங்கத்தை கொண்டு. அதுக்கப்புறம் தான் நகைகள் உருவாக்கி இருக்காங்க. சிறந்த முதலீடாகவும் மறு பயன்பாட்டிற்கு ஏதுவானதாகவும் உள்ள இந்த தங்கத்தை கவனமாக தரம் பார்த்து வாங்கணுங்க.
நுகர்வோரை பாதுகாக்கிறதுக்கு, போலியான நகைகள் வாங்கி ஏமாறாமல் இருக்கிறதுக்காக ஏற்படுத்தப்பட்டது தாங்க இந்த ஹால்மார்க் முத்திரைங்கிறது. பழைய காலத்திலலாம் உரைக்கல் முறை, உருக்கு முறை இதெல்லாம் வச்சு தரத்தை நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. உரைக்கல் முறைங்கிறது உரசி பார்த்து அதில் அமிலத்தை சேர்த்து அது நிறம் மாறுறதை வச்சு தரத்தை நிர்ணயம் பண்ணுறது. உருக்கு முறைங்கிறது தங்கத்தையே உருக்கி அதுலேருந்து பார்க்குறது. இதெல்லாம் டைமும் நிறையா ஆகும், அந்த பொருளோட வடிவம்லாம் மாறிடும் இல்லையா? இப்போ கணினியோட உதவியோட எளிமையான முறையிலேயே தரம் கண்டறியப்படுது. இந்த ஹால்மார்க் முத்திரைங்கிறது எல்லாத்த விட ஈஸியாக நமக்கு அப்ரோச்சபிளாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வரப்பட்டது தான். கடைகளில் தங்கம் வாங்கும்போது அவங்க சொல்கிற நிபந்தனைகளை நாம் தெளிவாக குறிச்சிக்கணும். விற்பவரோட முத்திரை நகையில் இருக்குதா அப்படிங்கிறத சோதிச்சுட்டு வாங்கணும். கற்களில் எடை ரசீதில் தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கா அப்படின்னு பார்த்து வாங்கணும். அவசியமாக ரசீது வாங்கணும். அப்புறம் பச்சை அல்லது கருப்பு புள்ளிகள் தென்பட்டால் அந்த நகை போலியான நகையாக இருக்கலாம். கடுமையான வாசனை இருந்தாலும் அது ஒரிஜினல் தங்கம் கிடையாதுங்க. அது தவிர ரொம்ப லேசாக இருக்கக்கூடாது அந்த நகை. அடர்த்தி அதிகமானது தங்கம். அதனால் அதுவும் ஒரு குறிப்பு தான் இதில். உண்மையான தங்கம் அப்படிங்கும்போது அது மென்மையாகவும் நல்ல வடிவமைப்போடு இருக்கும். கரடு முரடான விளிம்பு, குமிழ்கள்லாம் இருக்காது தங்கத்தில். இப்படி வாங்கின தங்கத்தை எப்படி பாதுகாக்கிறது? சுருக்கு பை, பருத்தி பை இதிலெல்லாம் தனித்தனியாக பாதுகாத்து வைக்கலாம். அதனால் உராய்தல் தேய்தல்லாம் இல்லாமல் இருக்கும். மரப்பெட்டிகளில் வச்சு பாதுகாக்கலாம். இரும்பு பீரோலெல்லாம் வைக்கும்பொழுது ஆக்சிடைசேஷன் ஏற்பட வாய்ப்பு உண்டு. வியர்வை உப்பு இதெல்லாம் களையிறதுக்கு பூந்தி கொட்டையை பொடியாக்கி அதை கொண்டு சுத்தம் செஞ்சால் பளிச்சுன்னு இருக்குமா. அது தவிர கடைகளில் பாலிஷ் கொடுக்கும் பொழுது நம்பகமான கடையில் கொடுக்கறது நல்லது. அமில கரைசல்னால தேய்மானம்லாம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இப்போல்லாம் மார்க்கெட்லேயே நல்ல பாலிஷ்லாம் கிடைக்கிது. நீங்களே வாங்கி தூய்மை செஞ்சுக்கலாம். சரிங்க, சுவாரஸ்யமாக இருந்ததா? சந்திப்போம் வேறொரு தலைப்பில். நன்றி.